jallikattiலும் சவாலாக நிற்கும் ஜாதிப்பெயர்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு. அனைவருக்கும் வணக்கம். மனித பரிணாமத்தின் வளர்ச்சி காலத்தில் மனிதன் செய்யும் தொழில் சார்ந்து தொடங்கிய ஜாதி காலகட்டத்தில் மெல்ல மெல்ல ஜாதிய கொடுமை என்ற பெருந்தீயை சமுதாயத்தில் உருவாக்கி மனிதனிடம் பாகுபாட்டை உருவாக்கும் பெரும் பாதகமான செயலை செய்துவிட்டது என்ற உண்மை யாராலும் மறுக்க முடியாத ஒன்றே. ஆம், ஆரம்பத்தில் அவரவர் செய்யும் தொழிலுக்கு ஏற்ப வகைப்படுத்தப்பட்ட மனித இனம் நாளடைவில் அந்த ஜாதி பெயரே அவ்வகை இனத்தவருக்கு முத்திரை குத்தப்பட்ட ஒரு பெரும் தீங்காகிவிட்டது. மனித இனத்திலே உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி என்ற பாகுபாடு உருவாகி மனிதனை மனிதன் வெறுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுவிட்டான். உயர்ந்த ஜாதி என கூறிக்கொள்பவர்கள் தாங்கள் மிகுந்த கௌரவத்திற்கும் மரியாதைக்கும் உரியவர்கள் என்று தங்களை தாங்களே உயர்ந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கூறிக்கொண்டு குறிப்பிட்ட சில இனத்தவரை புறக்கணிக்கும் நிலைக்கு சென்றுவிட்டனர். இத்தகைய வகையில் தாழ்ந்த ஜாதியினர் என முத்திரை குத்தப்பட்டவர்கள் சமுதாயத்தில் மான மரியாதையை இழந்து கூனி குறுகி வாழும் நிலைக்கு முந்தைய நாட்களில் தள்ளப்பட்டிருந்தனர். இத்தகைய இழிநிலையை அகற்ற மனித சமுதாயத்தில் பல மாமேதைகள் தோன்றி மக்களிடையே இருந்த ஜாதி பாகுபாடை ஒழிக்க அரும்பாடுபட்டனர். இதனால் சமுதாயத்தில் இருந்த ஜாதி சார்ந்த அவலம் மெல்ல மெல்ல மறையத் தொடங்கி மனிதனை மனிதன் மதிக்கும் பழக்கம் தலைதூக்க தொடங்கியது. இருப்பினும் இன்னும் சில பகுதிகளில் இச்சாதிய கொடுமை என்ற ஒன்று அழிக்க இயலா ஒன்றாகவே இருந்து வருகிறது. மேலும் இக்காலகட்டத்தில் ஒவ்வொரு சமுதாயத்தினரும் தங்கள் ஜாதி பெயரை கொண்ட சங்கங்களை உருவாக்கி நான் தான் பெரியவன், நீதான் பெரியவன் என்ற வகையில் ஆடும் ஆட்டங்களும் கட்டுக்கடங்கா ஒன்றாகவே உள்ளன. இதனை அறிந்த மகாகவி பாரதியாரும் தொடக்க காலத்தில் ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி என்ற தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி பின் இளைய சமுதாயமாவது ஜாதிய வழியிலிருந்து மாறிவிட வேண்டும் என்ற ஆசையில் ஜாதிகள் இல்லையடி பாப்பா என பாடத் தொடங்கினார். ஆனால் அவரது ஆசை இன்னும் நிறைவேறாத ஒன்றாகவே இருந்து வருகிறது.
இத்தகைய நிலையில் தமிழரின் பாரம்பரிய விளையாட்டு என்று பெருமையாக பேசப்படும் ஜல்லிக்கட்டு போட்டிகளிலும் இந்த ஜாதிய தலையீடு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆம், ஜல்லிக்கட்டு மாடுகளை வளர்ப்பவர்கள் பெயர்கள் குறிப்பிடப்படும் போது மாடு வளர்ப்பவர்களின் பெயர்களோடு அவர்களது ஜாதிய பெயர்களையும் குறிப்பிடும் அவல நிலை இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இது சம்பந்தமான வழக்கு ஒன்று சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தொடங்கப்பட்டு அதற்கான உத்தரவும் வழங்கப்பட்டுள்ளது. அது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது that's all your honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் மதுரையைச் சேர்ந்த செல்வகுமார் என்பவர். வழக்கின் சாரம்: தமிழ்நாட்டில் தமிழ் மாதத்தில் தை தொடங்கி ஜல்லிக்கட்டு விழா நடைபெறும் காலமாகும். இக்காலகட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஜல்லிக்கட்டுகள் தை தொடக்கம் முதலே ஆங்காங்கே நடக்கத் தொடங்கி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெறுவது வழக்கம். இந்நிலையில் பேரு பெருமைக்காக வளர்க்கப்படும் காளை களத்தில் அவிழ்த்து விடப்படும் போது மாட்டின் உரிமையாளர் பெயரை குறிப்பிடுவது வழக்கம். இச்செயல்பாட்டின் போது மாட்டின் உரிமையாளர் பெயரோடு அவரது ஜாதியும் குறிப்பிடப்படும் நிலை இருந்து வருவதாகவும், இவ்வகை செயல்பாட்டிற்கான தடை ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டு நடைமுறையில் இருந்தும் இத்தவறான செயல் தொடரப்படுவது ஏற்கத்தகுந்ததல்ல என்றவாறு முறையிடப்பட்டது. இவ்விபரங்களை கேட்டறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் ஜல்லிக்கட்டின் போது இத்தகைய வகையில் ஜாதி பெயர்களை குறிப்பிடுவதற்கு தடை உள்ள நிலையில் அதனையே கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்றும், எனவே மாடு அவிழ்க்கப்படும் போது மாடு வளர்ப்போரின் பெயர்களோடு ஜாதி பெயர்களை குறிப்பிடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது உறுதி செய்யப்படுவதாக குறிப்பிடப்பட்டு உத்தரவிடப்பட்டுள்ளது. மனித நேயம் மதிப்போம், மனிதருள் ஜாதி மறப்போம்.
That's all your honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.